மீன ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த Tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம், அதாவது இந்த விஸ்வாவசு வருடத்துடைய Tamil வருடத்துடைய முதல் மாதம் சித்திரை மாதம். மீன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்று தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாசங்கிறது சூரியன் மேஷ ராசியில உச்சமாகி சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதம் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள், அதாவது வருஷத்துக்கே எட்டு நாள் தான் வரும். இந்த சித்திரை மாதம் பத்தாம் தேதி வாஸ்து நாள். அன்றைய தினம் கிரக ஆரம்பம், அதாவது வீடு மனை கொள்வதற்கு சிறப்பான நாள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் பதினேழாம் தேதி அட்சய திருதியை. அன்று அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்குவதற்கும் அதே போல கௌரி அம்பாள் வழிபாடு பூஜை செய்வதற்கும் சிறப்பான நாள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சித்ரா பௌர்ணமி, அதாவது சித்திரகுப்த பூஜை, யமனுடைய கணக்காளர், நம்மளோட எல்லா கணக்கு வழக்கும் பார்க்கக்கூடியவர், அவருக்கு செய்யக்கூடிய பூஜை. அப்படி இல்லைன்னா அவங்கவுங்க இஷ்ட தெய்வம், எந்தெந்த இஷ்ட அவரவர்களுக்கு இஷ்ட தெய்வம் இருக்கும் இல்லையா, அந்த இஷ்ட தெய்வத்திற்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது நினைத்த காரியம் கைகூடக்கூடிய அமைப்பு தான் சித்ரா பௌர்ணமி அன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி. உங்கள் ராசிநாதன் குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அது குரு பெயர்ச்சி பலனா தனியாக பார்ப்போம். இப்போ இந்த சித்திரை மாசத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை அப்பன் திருவிழை நிற்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, சித்திரை மாசத்துல சூரியன் உச்சமாவார். சூரியனுடைய அதிதேவதை சிவபெருமான். சிவபெருமானுக்கு திருவிழாக்கள் நடக்கக்கூடிய காலம் தான் சித்திரை மாசம். இந்த சித்திரை மாசம் சிவபெருமான் வீதி உலா வந்து அருள்பாலிப்பார். அதனாலதான் சித்திரை அப்பன் தெருவில் நிற்பான், தெருவில் வந்து அருள்பாலிப்பார். மற்றபடி குழந்தை பிறப்புக்கும் இதுக்கு சம்பந்தம் கிடையாது. ஏன்னா இந்த சித்திரை மாசம்தான் நவகிரகத்துல புதன் பிறந்தது, இந்த சித்திரை மாசம்தான் ராமானுஜர் பிறந்தது, இந்த சித்திரை மாசம்தான் ஆதிசங்கரர் பிறந்தது. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அரசியல்ல உச்சமா இருந்து இருக்கணும்னாலும் சரி, அதே போல ஆன்மீகத்துல உச்சமா இருக்கணும்னாலும் சரி, அதே போல பார்த்தீங்கன்னா மருத்துவத்துல உச்சமா இருக்கணும்னாலும் சரி, சூரியனுடைய அனுகிரகம் வேணும். ஆக அந்த சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய மாசம்தான் சித்திரை மாசம். இந்த சித்திரை மாசத்துல இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சித்திரை மாசத்துல மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம், வாக்கு, தனம், குடும்பம், வருமானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்திற்கும், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானத்துக்குரிய செவ்வாய் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம், பதவி, விளையாட்டு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். பொதுவாக ரெண்டு அஞ்சு சம்பந்தப்படுவது யோகம். ஆனால் நீச்சமாகி சஞ்சரிக்கிறார். அதாவது இந்த மாதம் ஃபுல்லாக மீனராசிக்காரர்களுக்கு மீனராசிக்காரவங்க முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, திருமணம் முயற்சி கைகூடும், புத்திர பேரு, அதே மாதிரி கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, விளையாட்டு போட்டிகளிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அதாவது ஒரு ஏதாவது ஒரு பதவி உயர்வு அல்லது பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோகம். ஏன்னா அஞ்சாம் இடம் பதவி ஸ்தானம், செவ்வாய் இருக்காரு, உத்தியோகக்காரகன், அப்போ யோகம். அப்போ அஞ்சு ரெண்டுலாம் எப்போ சம்மந்தப்படுதோ பொருளாதார சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல் சீராகும், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். அதே போல் அப்படி இல்லைன்னு உங்களுடைய பணம் வந்து சேரக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அஞ்சாம் இடம் ரெண்டு அஞ்சு எப்பெல்லாம் சம்மந்தப்படுதோ குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கும், குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், குடும்பத்தில் உள்ளவர்களாக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்து அதிபதியும் அவர் தான், செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். அப்படின்னா தந்தை வழி அனுகூலங்கள் இருக்கும், தந்தை வந்து சப்போர்ட்டாக இருப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா தொலைதூர பயணம், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், பாஸ்போர்ட் விசா முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடங்கிறது உயர்கல்வி, கல்வி உயர்கல்வி ஹையர் ஹையர் எஜுகேஷன், அந்த கல்விக்கு ஏற்ற வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோகத்தை சொல்லலாம். ஒன்பதாம் இடத்து அதிபதி அஞ்சில் இருக்கார். ஆனால் செவ்வாய் நீச்சங்கிறதுனால இந்த மாதம் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது மிகவும் அற்புதமான பலன்களை எதிர்பார்க்கலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம், அதே போல் ஒப்பந்தம் கையெழுத்து எல்லாம் சொல்லக்கூடிய இடம். இந்த மூணாம் இடத்திற்கும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன் உங்கள் ராசியிலே இருக்கார். பொதுவாக அதுவும் உச்சமாகி சஞ்சரிக்கிறார். பொதுவாக மூணாம் இடத்து அதிபதி ராசியில் உச்சமாக இருக்கிறாருன்னா மூணாம் இடங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி வந்து மூணாம் இடம். அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம எந்த முயற்சி எடுத்தாலும் அது தடையில்லாமல் வெற்றியை கொடுக்கும். இளைய சகோதரர் வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள் இருக்கும். ஏதாவது ஒரு ஒப்பந்தம் கையெழுத்து கிடைக்கும், அதனால் அனுகூலங்கள் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களுமாக நன்மை ஏற்படக்கூடிய அமைப்பு. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது கையெழுத்து, அதே மாதிரி பத்திரப்பதிவு. அப்போ ஏதாவது ஒரு பத்திரப்பதிவு, வீட்டை வாங்குறதோ அல்லது இடத்த வாங்குறதோ அல்லது இடத்த விற்கிறதோ, இந்த மாதிரியான ஒரு பத்திரப்பதிவு நடக்கக்கூடிய அமைப்பு, இது மாதிரியான அமைப்புலாம் இருக்கும். எட்டாம் இடத்த அதிபதியும் அவர் தான் அப்படிங்கிறதுனால ராசியில் இருக்கிறதுனால வண்டி வாகனங்களில் கவனமாக, பயணங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். பயணம் பயணம் எப்போவுமே பா முன்ன பின்ன ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆனாலும் பரவாயில்லன்னு மெதுவாக போகக்கூடிய அமைப்பில் இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்த அதிபதி ராசியில் இருக்கார். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். உடம்புல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ராசியிலேயே பார்த்தீங்கன்னா ராகு, ராசியிலேயே சனி, ராசியிலேயே புதன், ராசியிலேயே சுக்கிரன், நாலு கிரகம் இருக்கார். அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்துக்கு அதிபதி. நாலாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி. ஏழாம் இடங்கிறது என்ன அப்படின்னா கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், சமூகம், வாடிக்கையாளர்களுக்கு சொல்லக்கூடிய இடம். இந்த நாலுக்கும் ஏழுக்கும் உடையவர் யார் அப்படின்னா புதன். புதன் உங்க ராசியில இருக்கார். புதன் நீச்சமாகி இருக்கிறார். நீச்சமாகி நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கிறார். ஏன் அப்படின்னா அங்கே சுக்கிரன் உச்சம், சுக்கிரன் உச்சத்தோடு சேர்ந்த நீச்ச புதன் நீச்சபங்க ராஜயோகமாக சஞ்சரிக்கிறார். பொதுவாக நாலாம் இடத்த அதிபதி ராசியில் சஞ்சரிக்கிறாருன்னா யோகம். ஏன் அப்படின்னா சுகஸ்தானத்து அதிபதி, சுகமாக இருக்கக்கூடிய அமைப்பு, கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் வீடு நிலம் சம்பந்தமான யோகம், அதாவது பத்திரப்பதிவு, வீடு வாங்குறதோ அல்லது வீடு விற்கிறதோ, நிலம் வாங்குறதோ அல்லது நிலம் விற்கிறதோ மாதிரியான பத்திரப்பதிவு நடக்கக்கூடிய அமைப்பு. தாய் வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்த அதிபதி ராசியில் இருக்காருன்னா திருமணம் சம்பந்தமான முயற்சி கைகூடும். அது குழந்தை பிறப்பு, இரண்டாவது குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி ஏழாம் இடங்கிறது நண்பர்கள், நண்பர்கள் வழியாக அனுகூலங்கள் ஆதாயங்கள். அதே மாதிரி தொழிலிலே வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, இந்த சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான அமைப்புலாம் இருக்கிறது. இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார் இந்த நாலுக்கும் ஏழுக்கும் உடைய புதன். அப்போ ரெண்டாம் இடங்கிறது என்ன? வாக்கு, தனம், குடும்பம், வருமானம். அப்போ அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம், வளர்ப்பு பிராணிகள் மூலமாக வருமானம், வாகனத்தை தொழிலாக செய்பவர்கள் மூலமாக தொழிலாக செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்கள் பெருகி அதன் மூலமாக வருமானம், வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகமான காலமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் நாலாம் இடங்கிறது அசையா சொத்து நிலை, ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு அதன் மூலமாக அனுகூலங்கள் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை வழியாக ஒரு சில நன்மைகள் ஏற்படும். அதன் மூலம் அங்கேருந்து பொருளாதார சம்பந்தமான ஒரு உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடங்கிறது நண்பர்கள், நண்பர்கள் வழியாகவும் ஒரு சில அனுகூலங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு. கூட்டு தொழிலிலே வருமானம் அதிகமாகக்கூடிய அமைப்பு. ரெண்டாம் இடங்கிறது வருமானம். அப்போ அந்த கூட்டு தொழிலே வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ப்பு பிராணிகள் அல்லது அசையா சொத்து அல்லது வாகனங்கள் மூலமாக வருமானம் வரக்கூடிய அமைப்பு. தாய் வழி அனு அனுகூலங்கள், தாயாதிகள், தாய் வழி சொந்தக்காரங்கள் மூலமாகவும் அனு அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதி, அதாவது நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்து உத்தியோகஸ்தானம். இந்த ஆறாம் இடத்த அதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உச்சமாகி சஞ்சரிக்கிறார் மாதம் முழுவதும். அதாவது பார்த்தீங்கன்னா ஆறாம் இடங்கிறது உத்தியோகஸ்தானம், ரெண்டாம் இடத்துல இருக்கிறாருன்னா உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பதவி, உத்தியோகத்திலே பதவி கிடை பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஆறாம் இடம் வலுவடைகிறது, அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கொடுக்கல் வாங்கல்ல வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் வாக்குவாதம் செய்யாமல் சுமூகமாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வாக்கு கொடுக்கும்போது கவனமாக இருக்கணும். இது முடியுமா முடியாதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கணும். இல்லைன்னா அந்த வாக்கு தவறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஆறாம் இடத்த அதிபதி ரெண்டில் இருக்கும்பொழுது வாக்கு தவறும். ஆனாலும் ப வருமானம், பதவி, உத்தியோகத்தின் மூலமாக வருமானம், பதவி உயர்வு, உத்தியோகத்திலே அடுத்த ப்ரொமோஷன், இந்த மாதிரியான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்த அதிபதி ரெண்டில் சூரியன் உச்சம். அதே மாதிரி கண் சம்பந்தமான பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் என்கிறது மீன ராசிக்கு பொறுத்த வரைக்கும் நன்மை. அதாவது உங்கள் ராசி ரெண்டாம் இடம், இந்த ரெண்டு அஞ்சாம் இடத்துல செவ்வாய், இந்த மாதிரியான யோகஸ்தானத்தில் தான் எல்லா கிரகமும் நல் நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறது.
ஜென்ம சனியுடைய தாக்கமும் குறையும். ஆனால் சுக்கிரன் சனி சேர்க்கை ராசியில், அதனால் சுக்கிரன் உச்சமாக இருக்கிற வரைக்குமே சனி வந்து சுபத்துவமாக தான் இருப்பார், ராகுவும் சுபத்துவமாக இருப்பார். அதனால் வந்து நன்மையான பலன்கள் அதிகமாகவே மீன ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் நடைபெறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.